வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டிநாடு மீன் குழம்பு. நம்ம அதை இன்றைக்கி ட்ரை பண்ணி பண்ண போகிறோம். ஸோ ஹாப்பி நியூ இயர் நாளைக்கு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக நம்ம வந்து டிஷ் ரெடி பண்ணுறோம். ஸோ தெரிஞ்சதை நானும் ட்ரை தான் பண்ணுறேன், எப்படின்னு பார்க்கலாம். செட்டிநாடு மீன் குழம்பு பார்க்கலாம்.
நான் வந்து வவ்வால் மீன் வாங்கிட்டு வந்தேன். எந்த மீன்னாலும் நீங்கள் இதே மெத்தடில் யூஸ் பண்ணலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க நல்லா பொடிசாக. எண்ணெய் விட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குங்க.
வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வெட்டி வச்ச அந்த வெங்காயம் தக்காளியை வந்து கடாயில் போட்டிருக்கேன். போட்டு நம்ம கொஞ்சம் நல்லா பதமாக வரணும். ஸோ நல்லா பதமாக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா எண்ணெய் விட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி ரெண்டையும் போட்டு இப்போ மூணையும் போட்டு நம்ம இதில் வதக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் வந்து முழுசாக தான் போட்டிருக்கேன், எதுவும் வெட்டலை. ஸோ தக்காளி வந்து போட்டிருக்கேன். தக்காளியை வந்து நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஸோ வெங்காயமும் கூட பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து தனியா பொடி கொஞ்சம் போடுறோம். அடுத்து மிளகா பொடி போட போகிறோம். பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து பொடி போட்டிருக்கோம். தனியா பொடி கொஞ்சம், மிளகா பொடி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க. காரமாக இருந்தால் தான் கொஞ்சம் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். ஸோ நம்ம போட்டிருக்கோம். போட்டு அதை நான் வந்து அந்த கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்கு அதை வதக்கிக்கிட்டு இருக்கேன். வதக்கி முடிச்சாச்சு. இதை வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆற விடுங்க. 10 to 15 minutes. Okay, இப்போ இன் பிட்வீன் கேப்பில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் தேங்காய் பால்.
தேங்காயை பொடிசாக கட் பண்ணி மிக்சியில் அரைங்க. தேங்காய் பால்
தேங்காய் வச்சு நான் இப்போ தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். நம்ம வதக்கின அந்த வெங்காயம் மசாலா தக்காளி எல்லாம் மிக்சியில் போட்டிருக்கிறேன். ஸோ இதை இப்போ வந்து நம்ம இதை கிரைண்ட் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இதை கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ சூப்பராக வந்துருக்குது.
புளி எடுத்துக்கோங்க. புளி எடுத்து அதை தண்ணியில் ஊற வைங்க ஒரு 10 நிமிஷம்.
மறுபடியும் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு இதில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகு, உளுந்தம் பருப்பு, அது போக சீரகம் போட போகிறேன். கடுகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம், மறுபடியும் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்க விடுங்க. முதல்ல போட்டிருந்த வெங்காயத்தை விட இப்போது நம்ம அரைச்ச வெங்காயத்தை விட அதுக்கடுத்து ரெண்டாவது தடவை போடும்போது அதிலேருந்து ஒரு பாதி அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்ச அந்த புளி கரைசல் அதை ஊற்ற போகிறேன். போக நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட், தக்காளி வெங்காயம் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை எடுத்து நம்ம மறுபடியும் அதில் போட போகிறோம். இப்போ வந்து அந்த மசாலா வந்து நான் இப்படியே கரைச்சாச்சு. ஸோ மசாலா வந்து கரைஞ்சி நிற்கிது. லைட்டாக கிளறி விடுங்க, கொஞ்ச நேரம் இதாகட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எடுத்து வச்ச அந்த தேங்காய் பாலை ஊற்றுறேன். ஸோ அதையும் லேசாக அப்படியே கலக்கி விடுங்க. குழம்பு இப்போ இதுதான் செட்டிநாடு மீன் குழம்பு. ஸோ கொஞ்சம் இனிமேல் தான் நம்ம மீன் போடணும். மீன் வந்து கடைசியில் தான் போடணும். அப்போனா தான் வந்து சீக்கிரம் வந்துடும் மீன். ஸோ அதனால் அதை கடைசியில் தான் போடணும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆகட்டும், கொஞ்சம் பதத்துக்கு வரட்டும். கொஞ்சம் எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். சில பேர் ரொம்ப தண்ணியாக இருக்கும், சில பேருக்கு வந்து நார்மலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய விருப்பம். நான் உப்பு போட்டு கிளறி விட்டுருக்கேன். ஸோ குழம்பு அப்படியே பார்க்கும்போது அப்படியே செம்மையாக வந்திருக்கு. ஸோ கொதிக்குது. இப்போ நம்ம மீனை கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம மீனை போடலாம். எனக்கு வந்து மீன் குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது. ஸோ அதனால் கொஞ்சம் வத்தட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன், பார்க்கலாம். இப்போ நம்ம மீனை போடலாம். ஸோ மீனை போட்டு அடிக்கடி கிளறாதீங்க. அடிக்கடி கிளறினீங்கன்னா அந்த இது வந்து இருக்காது கண்டென்ட்டு. ஸோ அதுதான். இப்போ பார்க்கலாம் எப்படி ரெடி ஆகி வருதுன்னு. கடைசியாக சாப்பிட்டு பார்க்கலாம். வச்சுருக்கேன் ஒரு 5 நிமிஷம். ஏன்னா அதனுடைய கண்டென்ட் உள்ளே இருக்கணும். அப்படியே செம்மையாக சூப்பராக வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம கடைசியாக என்ன பண்ண போகிறோம், நீங்கள் அந்த அந்த நான் தேங்காய் பால் ஊற்றினேன், அதுக்கு பதிலாக நீங்கள் முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே அது மேலே இந்த கருவேப்பிலையை நான் போடுறேன். ஸோ கருவேப்பிலை போட்டு அப்படியே அழகுபடுத்துகிறோம். போட்டு இப்போ அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். சாப்பாடு ரெடி பண்ணி குழம்பு ஊற்றியாச்சு. மீனையும் பொரிச்சு வேறு தனியாக வச்சாச்சு. சூப்பராக சாப்பாடு செம்ம அருமையாக இருக்குது. உண்மையிலேயே முத முறையாக நான் சமைச்சு சாப்பிட்றேன்.
அற்புதம். இந்த செட்டிநாடு மீன் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பண்ணிட்டு நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணதில் இன்றைக்கி மூணே மூணு வார்த்தை, திடம், நிறம், சுவை அப்படின்னு சொன்ன மாதிரி அருமை, அற்புதம், சூப்பர். இதுக்கு மேலே வார்த்தையே இல்லை. என்ன என் கையை என்னாலேயே நம்ப முடியலன்னமா பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்.